அதனை தீர்க்க வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கின்றது. அதிலே முதலாவதாக புதிய பிரதேச செயலகங்களும் அந்த பிரதேச செயலகத்துக்கான அதிகாரங்கள் வழங்குவதிலும் இருக்கின்ற பலதரப்பட்ட நடைமுறைகள் குறைபாடுகள் காணப்படுகின்றது. இதிலே விசேடமாக வடக்கு பிரதேசத்திலே பிரதேச செயலகத்துக்கான கேபினட் அப்ரூவல் கிடைத்தும் கூட நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமைச்சரவை அனுமதி கிடைத்தும் கூட இற்றவரையிலே அதற்கான அந்த முழு அதிகாரம் கொண்ட அதிகாரம் வழங்கப்படாமல் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக கணக்காளர்களுக்கா கணக்காளருக்கான நிரந்தர நியமனம் அங்கே இருக்கின்ற பொழுதிலும் கூட இற்றவரையிலும் கூட கணக்காளர் என்பது அங்க அங்கு வராமல் இருக்கின்றார். அவர் தற்காலிகமாக வருகின்ற ஒரு கணக்காளரை தவிர நிரந்தரமான கணக்காளர் இல்லாத ஒரு ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்று கூட நாங்கள் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சிலே காணப்படுகின்ற அந்த வெப்சைட்டிலும் கூட வடக்கு பிரதேச செயலகம் என்கின்ற விடயம் கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தொரு பிரதேச செயலகங்கள் இலங்கையிலே காணப்படுகின்றது. அதிலே ஆரம்பத்திலே வடக்கு பிரதேச செயலகம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அது ஏதோ ஒரு வகையிலே
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් කාලයක් තියෙන්නේ.
அரசியல் ரீதியாக அது எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இது ஒரு திட்டமிடப்பட்ட முறையிலே ஒரு அரசியல்வாதிகளினாலே அந்த பிரதேசத்தை செயலகத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த அதிகாரம் தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த பிரதேச செயலகத்துக்கான முழு அதிகாரத்தையும் கொடுக்க வேண்டிய கடமைப்பாடு இந்த அரசுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, புதிய பிரதேச சபைகளை மாவட்டத்திலே உருவாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்குரிய அந்த சேவையை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் முப்பத்தி நாலு தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று அந்த அவங்களுக்கான அந்த அதிகாரத்தை அந்த சேவையை பெற வேண்டிய நிலை காணப்படுவதனால் கோமாரியை மையப்படுத்தி ஒரு பிரதேச செயலகமும் மல்வத்தையை மையப்படுத்தியதான ஒரு பிரதேச செயலகமும் உருவாக்கப்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அதே போல் புதிய கல்வி வலயங்களை உருவாக்கப்பட வேண்டும். கல்முனையை மையப்படுத்தியதாக ஐம்பத்தேழு பாடசாலைகள் தமிழ் பாடசாலைகள் இருக்கின்றன. இதனை மையப்படுத்தியதான ஒரு பிரதேச செயலகத்தை உருவாக்கி கல்வி வளர்ச்சியின் மேம்பாட்டுக்காக உதவ வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு, அதே போல் விசேடமாக வளங்கள் சுரண்டப்படுகின்ற நிலைமை அம்பாறை மாவட்டத்திலே கூடுதலாக காணப்படுகின்றது. இல்மனைட் தோண்டி எடுக்கின்ற அகழ்ந்தெடுக்கின்ற ஒரு செயற்பாடு திருக்கோவில் பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. அதற்கான பூர்வாங்க வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இன்று கூட இந்த ட்ரோன் கேமராவின் மூலம் அந்த அதற்கான அந்த பிரதேசங்களை அடையாளப்படுத்துகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலை ஏற்பட்டால் ஒரு மிகவும் பாரதூரமான ஒரு நிலை, ஒரு பிரச்சனையை அந்த மக்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது.
කාලය මන්ත්‍රීතුමා.
ஆகவே இதன் அடிப்படையிலே அஹ், விசேடமாக இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த இல்மனை அகழ்கின்ற பொழுது அஹ், அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வளங்கள் முற்று முழுதுமாக அழிவடைந்து போகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவதோடு மக்களின் வேலைவாய்ப்பு, அஹ், அதோடு அவர்களின் அஹ், பூர்வீகமாக இருக்கின்ற நிலங்கள் அடிவளையக்கூடிய அந்த வாய்ப்பு இருப்பதனால் அதனை தடுத்து நிறுத்த வேண்டும். அது தவிர ஏனைய விடயங்கள் கூடுதலாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்றது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
அதன் அடிப்படையிலே அதனை நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டு எனது உரையை முடிக்கின்றேன்.